மாணிக்கம், இதுவரைக்கும் நீ பாடின பாட்டுக்குள்ளேயே இந்த பாட்டு தான் ரொம்ப பிரமாதம். சிகரம் வச்ச மாதிரி. என்ன மாணிக்கம், என்ன?
நான் தான் பள்ளத்துல, என் பாட்டாவது சிகரத்துல இருக்குதேங்கிற சந்தோஷத்துல சிரிக்கிறேன்.
என்ன சொல்றீங்க
சார்? கோவில் பிரசாதம் கைக்கு கிடைச்சிருச்சுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கப்போ அது யாரோ சாப்பிட்ட எச்சில் சாதம்னு தெரிஞ்சா எப்படி இருக்கும் சார்? நல்ல வேளை யார் செஞ்ச புண்ணியமோ நான் அதை சாப்பிடறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த வேதனையை வார்த்தைகளாக்கி இதே துடிப்ப ராகமாக்கி பாட்டா பாடுனேன். என் வேதனைக்கு பாராட்டுகள், கண்ணீருக்கு கை தட்டுகள்.
மாணிக்கம்? என்னது சின்ன குழந்தை மாதிரி நடந்தது என்னன்னு விவரமா என்கிட்ட சொல்லு. இத பாரு மாணிக்கம், உனக்கு பணம் கொடுக்க மட்டும் இந்த கைகள் இருக்குன்னு நினைக்காது. உன் கண்ணீரை துடைக்க இருக்கு. சொல்லு மாணிக்கம், சொல்லு.
என் மனைவின்னு ஒருத்திய உங்களுக்கு அறிமுகப்படுத்தினே, கௌரி. பேரை பாத்தீங்களா சார்? மங்களகரமான பேர். அவ என் வாழ்க்கைக்கே மங்களம் பாடிட்டா சார்.
மாணிக்கம்,
அவ அவ இன்னொருத்தருடைய மனைவியா சார்? கழுத்துல கிடந்த தாலியை கழட்டி எரிஞ்சிட்டு என்கிட்ட மறுதாலி கட்டிக்கிட்ட மங்கையர் குல திலகம் சார்.
யார் சொன்னது?
சொன்னவங்களை பத்தி எனக்கு கவலை இல்லை. புகைய ஆரம்பிச்சுட்டாலே நெருப்பு இருக்குன்னு தான் அர்த்தம். கட்டிக்கிட்ட தோஷத்துக்காக அந்த புகையில நான் மறைகிறதா, இல்ல நெருப்பை தூக்கி எறிஞ்சிட்டு உறவை வெட்டிக்க? புரியல. ஏன் கதையை கேட்டு நீங்க ஏன் சார் கண் கலங்குறீங்க?
எனக்கு தெரியல.
உங்களுக்கு தெரியல, எனக்கு புரியல.
ஏன் பிள்ளை தூங்கல?
தூக்கம் வரலங்கிறேன்.
தூக்கம் வரலையா?
ஆமா, நீங்க ஏன் தூங்கல?
எனக்கும் தூக்கம் வரல.
தூக்கம் வரலையா?
முத்தம்மா,
சத்தமா பேசாதீங்க, சமயக்காரன் வந்துட போறோம்.
உனக்கு என்ன எப்ப பார்த்தாலும் சமயக்காரன் நினைவாவே இருக்குது. முறுக்கு தானே, கொஞ்சம் இரு, நானே உனக்கு பிடிச்ச முறுக்கு வாங்கி வச்சிருக்கேன். உனக்கு பிடிச்ச முறுக்கு.
எனக்கு பிடிச்ச முறுக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறீங்களா? சாப்பிடுறேங்கிற. ஏங்க, உங்களுக்கு பிடிச்ச கடலை உருண்டை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எனக்கு பிடிச்ச
இந்தாங்க.
உனக்கு பிடிச்ச ஜிலேபி.
இந்தாங்க, உங்களுக்கு பிடிச்ச மைசூர் பாக்கு. இந்த விக்கல்லையே இவர் உயிர் போயிடுமோ?
இப்படி விக்கி விக்கியே இவன் செத்துருவாளோ? முத்தம்மா, எனக்கு ஒரே ஒரு ஆசை.
சொல்லுங்க, நான் நிறைவேற்றி வைக்கிறேன்.
நாம ரெண்டு பேரும் ஜோடியா ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
நான் நினைச்சேன், நீங்க சொல்லிட்டீங்க.
நீ உன் கல்யாண புடவைய கட்டிக்கிட்டு பெருசா பொட்டு வச்சுக்கிட்டு தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு கல்யாண பொண்ணு மாதிரி என் பக்கத்துல வந்து நிப்பையா?
நீங்களும் பட்டு வேட்டி கட்டிக்கிட்டு அங்கவஸ்திரம் போட்டுக்கிட்டு மாப்பிள்ளை மாதிரி என் பக்கத்துல வந்து நிப்பீங்க.
தலையில பூ வச்சுக்கிட்டுமா வேண்டாமா?
நீங்க ஆசைப்பட்டதெல்லாம் வச்சுக்கோங்க. என்னங்க, எனக்கு ஒரே ஒரு ஆசை, கொஞ்ச நேரம் உங்க மடியில நான் தலையை வச்சு படுத்துக்கிட்டா.
தூங்கு. இப்ப கூட தூங்காம வேற எப்ப தூங்க போற? தூங்கு முத்தம்மா.
ஏங்கிற
எனக்கு இன்னும் ஒரே ஒரு ஆசை.
சொல்லுங்க.
கோச்சிக்க மாட்டிய?
இப்ப கோச்சிக்க மாட்டேங்க.
உனக்காக வாங்கிட்டு வந்த ஜிலேபியில நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டுமா?
தங்கம், உன் உணர்ச்சிகளை புரிஞ்சுக்காம உன் கல்யாணத்தை பத்தி பேசுனது தவறுதான். கௌரிய நீ களங்கம் உள்ளவன்னு சொன்ன உடனே ஆத்திரத்துல ஒன்னு அடிச்சுட்டேன். என்ன மன்னிச்சிரு. நீ பொய் சொல்லுவேன்னு என்னால் நம்ப முடியல. ஆனா அதே நேரத்துல கௌரி எனக்கு துரோகம் செஞ்சிருப்பான்னு என்னால நினைக்கவே முடியல. ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா புரியுது, உனக்கு நான் துரோகம் செஞ்சிட்டேன். ஆமா, ஊருக்கு பயப்படாம, உறவை பத்தி கவலைப்படாம உயிருக்குயிரா என்ன காதலிச்சேன். எனக்காக காலமெல்லாம் காத்திருப்பேன்னு தெய்வத்துக்கு முன்னாடி நீ சத்தியம் செஞ்சு கொடுத்த. உன்னையே கல்யாணம் செஞ்சுக்கிறேன்னு நானும் தான் சத்தியம் செஞ்சு கொடுத்தேன். ஆனா சத்திய சோதனையில நீ ஜெயிச்சுட்ட, நான் தோத்துட்டேன். ஜெயிச்சவங்க அழக்கூடாது தங்கம், அழக்கூடாது. தோல்வி அடைஞ்சவங்க தான் அழ அழ வேண்டியவன் நான் தான்.
போட்டோவில நாம ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு எவ்வளவு அழகா இருக்கும் பாத்தியா?
ஐயோ, கண்ணு போடாதீங்க. ஏற்கனவே கண்ணு போட்டுதான் நமக்கு இந்த கதி. ஏங்கிற போட்டோவை இந்த இடத்துல மாட்டுங்க, அடிக்கடி பாத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி.
இனிமே நான் போட்டோவை தானே பாத்துக்கிட்டு இருக்கணும்.
நானும் தானே போட்டோவா பாக்கணும்.
மாட்டிரட்டுமா?
மாட்டிடுங்க.
உன்னை கடைசியா உன் முகத்தை ஒரு முறை பாத்துக்கிறேன்.
ஐயோ, உங்க கடைசி ஆசைய பாத்துக்கங்க.
விட்டுட்டு போயிட்டியே, மொத்தமா நீ போயிட்டே.
போயிட்டீங்க.
ஏன் அழுகுறீங்க? இன்னும் தான் ஒண்ணும் நடக்கலையே.
கருப்பையா, நாங்க ஆசையா எடுத்துட்டு வந்த போட்டோ பட்டுன்னு போயிடுச்சு.
பட்டுனா இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து எங்களுக்கு நிம்மதி இல்லாம போச்சு.
போட்டோ போட்டோ.
அதுக்கு காரணம் இது வடக்க பார்த்த வீடு. இதுல குடியிருந்தா நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு ஆகாது. புருஷன் பொண்டாட்டுக்குள்ள சண்டை வரும், பைத்தியம் பிடிக்கும், இன்னும் என்னென்னமா நடக்கும்.
வீட்டை தெற்கு பக்கம் பார்த்து திருப்பி வச்சுட்டா
மூஞ்சிய பாரு, திருப்ப முடியாது. சுருக்கமா சொன்னா புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து வாழ மாட்டாங்க. அதனால
அதனால
நாம கிழக்கு பக்கம் பார்த்த வீடா போயிடுவோம்.
ஏங்கிற இந்த பக்கத்துல கிழக்கு பார்த்த வீட்டுல யார் குடியிருக்கா?
அது போலீஸ் ஸ்டேஷன்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீ போ, நான் ஊருக்கே போயிடுவேன்.
போங்க.
என்ன?
ஒண்ணு ஒண்ணு ரெண்டா வச்சுட்டு போங்க.
ஐயோ!
சரி, அது பாரு இருக்கட்டும். போங்க போங்க. இது தெற்கு பார்த்த வீடு. மரண பயத்துல வடக்கு தெற்கு தெரியாம ஓடுறாங்க. எப்படியோ தொலைஞ்சாங்க.